அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவிய அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாழிஹ் கித்தாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி ஒரு பாடங்கள் முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி ரெண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், மூன்றாவது பாடம் முப்ததா ஹபர் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மவாலிஉ ஹதுஃபில் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை போக்குவதின் இடங்கள் என்ற மூன்றாவது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதன் பாடங்களை நாம் பார்த்து முடித்து விட்டோம். இதோடைய உதாரணங்கள், பஹ்ஸ், காயிதாக்கள் என அனைத்தையும் நாம் தெளிவாக பார்த்து முடித்து அதோடைய பயிற்சிகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். சுருக்கமாக நான்கு இடங்கள் மொத்தமாக ஹருஃப் ஹதுஃப் ஹபரை கண்டிப்பாக போக்கக்கூடிய இடங்கள் எத்தனை? நான்கு இடங்கள் என்று பார்த்தோம். நான்கு இடங்களில் நாம் கண்டிப்பாக ஹபரை போக்க வேண்டும். அந்த நான்கு இடங்கள் என்னவென்றால், கஸ்மின் மீது மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை முபத்ததாவாக கொண்டு வந்தால் அதனுடைய ஹபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். முபத்ததாவிற்கு பிறகு முசாஹபத் மஆவுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வாவ் சேர்ந்து வந்தால் அங்கே நாம் ஹபரை கண்டிப்பாக போர்க்க வேண்டும். மூன்றாவது, லவ்லாவுக்கு பிறகு முபத்ததா வந்தால் அதோடைய ஹபர் பொதுவானதாக இருந்தால் அந்த ஹபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். நான்காவது, ஒரு மஸ்தர் முபத்ததாவாக வந்தால், அது இலாஃபத்தோடைய நிலையில் முபத்ததாவாக வந்தால், அல்லது ஒரு இஸ்மு தஃப்லீல் அதற்கு பிறகு ஒரு மஸ்தர் இலாஃபத்துடன் வந்தால் அந்த முபத்ததாவாக கொண்டு வர வேண்டும். அதோடைய ஹபரை கண்டிப்பாக போக்க வேண்டும். ஏன் ஹபரை அங்கு போக்க வேண்டும்? ஒரு ஹால் வந்திருக்கும், அந்த ஹாலை முபத்ததாவாக ஆக்க முடியாது. அதனால் அந்த ஹாலை ஹாலாவாக படித்து ஒரு முபத்ததாவை கண்டிப்பாக போக்கி இருக்க வேண்டும். இப்ப இந்த நான்கு இடங்களில் கண்டிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? முபத்ததாவை கொண்டு வர வேண்டும், ஹபரை கண்டிப்பாக போக்க வேண்டும்.
அந்த நான்கு இடங்களில் தான் என்ன செய்ய வேண்டும், ஹபரை போக்க வேண்டும் என்று பார்த்தோம். அது பயிற்சிகள் நாம் பா தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட அனைத்து பயிற்சிகளையும் நாம் முடித்து விட்டோம். இன்று கடைசி பயிற்சியை நாம் காண இருக்கின்றோம். கடைசி பயிற்சியில் கூட ஒரு கவிதை, ரெண்டு பயிற்சி கொடுத்தார்கள். அதில் ஒரு பயிற்சியை கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். இன்று இரண்டாவது பயிற்சியை நாம் காண இருக்கிறோம். இப்ப ஏழாவது பயிற்சி, இதுல முதலாவது பயிற்சி நாம் முடித்து விட்டோம். இரண்டாவது பயிற்சியை நாம் இன்று என்ன செய்ய இருக்கிறோம், காண இருக்கிறோம். பா இரண்டாவது, இஷ்ரஹ் அல் பைத்தைனி லாத்தியைனி, பின்வரக்கூடிய இரண்டு கவிதையை விவரி. இப்போ ரெண்டு ரெண்டு கவிதைகள், இது ஃபர்ஸ்ட் லைன் ஒரு கவிதை, ரெண்டாவது லைன் ஒரு கவிதை. இப்போ ரெண்டு கவிதைகளை விவரி. அறிவு சானிய, ரெண்டாவதுக்கு எராப் வழங்கு. அதான் நம்ம செய்ய போறோம். பார்ப்போமா? இதா முன்னாடி நம்ம விவரிச்சிருவோம், அதுக்கப்புறமா இதுக்கு அர்த்தம் பார்த்துருவோம். அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, சில நல்லோர்கள், நம்மளுக்கு தெரிந்த நல்லடியார்கள் பல பேர் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வாழ்க்கையிலே பல பேர் சந்திச்சிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். எதற்கென்றால் நல்லோர்கள் தான் நல்லது செய்யறேன்னு என்ன செய்ய மாட்டாங்க, விளம்பரப்படுத்த மாட்டாங்க. எப்பொழுதுமே அவங்களுடைய நன்மைகள், அவங்க செய்யக்கூடிய நன்மைகள், அவங்க செய்யக்கூடிய இபாதத்துகள் எப்பொழுதும் மறைமுகமாகத்தான் இருக்கும், வெளியே காட்டவே மாட்டாங்க. அப்ப அல்லாஹு தாலா ஒரு வேளை அந்த நல்ல விஷயங்களை வெளி காட்டணும்னு நினைச்சானா, அவங்க வெளிக்காட்டணும்னு நினைக்க மாட்டாங்க. வெளிக்காட்டணும்னு நினைச்சாலும் அவங்க வாயால சொல்ல வைக்க மாட்டாங்க. என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹ் தாலா? அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடியவர்கள், நல்லவங்களை பார்த்து தானே பொறாமப்படுவாங்க. நல்லவங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க இவரை பத்தி குறை சொல்லணும்னு சொல்லிட்டு நாலு பேர்கிட்ட போய் அந்த நல்ல விஷயத்த போய் சொல்லுவாங்களாம். என்ன செய்வாங்க அந்த பொறாமப்படுறவங்க? இவரை பத்தி குறை சொல்லணும், அதாவது அவங்கள நல்லதே செஞ்சாலும் அந்த நல்லதுலயும் குத்தம் கண்டுபிடிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த பொறாமப்படுறவங்க தான். இந்த பொறாமப்படுறவங்க என்ன செய்வாங்க, அந்த நல்லது செஞ்சுட்டு அதுலயே குத்தம் இருக்குதுன்னு சொல்லி நாலு பேர்கிட்ட போய் பரப்பி விடுவாங்க. அப்படி பரப்பும் பொழுது அல்லாஹு தாலா நாட்டமே என்னதான், இவங்க மறைத்து வைத்திருந்த அந்த சிறப்பை அந்த பொய்யர்கள், அந்த பொறாமைப்படுபவர்களுடைய வாயில வெளியே போய் சொல்ல வைக்கணும் தான். அப்ப அல்லாஹ் நாடினால் ஒரு நல்ல நல்லடியார் செய்த நல்ல காரியத்தை வெளியே கொண்டு வரணும்னு நாடினானா, பொறாமைக்காரங்கள் வாய் மூலம் அதை கொல்ல கொண்டு வர செய்வான். இப்போ பொறாமைக்காரர்கள் போய் நாலு பேட்டால போய் சொல்லுவாங்க, இவர் அப்படிலாம் செய்யற இப்படிலாம் செய்யற, அவர் செஞ்ச நல்லதுல போய் குறைய சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த விஷயங்கள் வெளியே வருகிறது. இப்போ இவங்க அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ இவங்க இவ்வளவு நல்லதெல்லாம் செய்யறாங்களான்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்ப சிறப்பு, அந்த சிறப்பு நற்கா நற்காரியங்கள் எல்லாம் பொறாமைக்காரர்களின் வாயின் மூலமா அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், கொண்டு வரான். அதுக்கு கவிஞர் ஒரு அழகான உதாரணத்தையும் நம்மளுக்கு சொல்றாரு. என்ன உதாரணம்னா, நெருப்பு இருக்குதுல்ல, நெருப்பு, அந்த நெருப்பு வந்து ஊது ஊது கட்டையில பட்டு அது எரிஞ்சாதான் என்ன செய்யும், வாசகம் வாசனை வெளியே வரும். அது எரியலாட்டி வாசனை வெளியே வருமா? வராது. அப்ப ஊது கட்டை அது அத்தருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஊது கட்டை, சரியா? சந்தன கட்டை ஊதுன்பாங்க. அந்த ஊது மரக்கட்டை என்பது இப்ப கூட நம்ம வெளிநாட்டுல கூட அது விற்பாங்க. இப்ப கூட அத்தர் கடையில அது விற்பாங்க. அந்த கட்டை, மரக்கட்டைன்னு ஊது கட்டை விற்பாங்க. அது சாதாரணமாக இருந்தா அதுல வாசனை தெரியாது. அந்த நெருப்பை போய் அந்த மா கட்டையில பத்த வச்சோம்னா ரொம்ப நறுமணமான வாசனை அதுல இருந்து வெளியே வரும். அப்ப ஊதுக்கட்டை தான் இந்த நல்லடியார்கள். அந்த நல்லடியார்கள் வாசனை வெளியே தெரியாது. எப்ப வரைக்கும் அந்த நெருப்புன்ற அந்த பொறாமை உடையவர்கள் வந்து அதை பத்த வைக்கும் பொழுது அந்த செருப்புகள் வெளியே தெரியும். எப்படி ஊதுக்கட்டையில அந்த நெருப்பு படும் பொழுது அந்த வாசனை வெளிப்படுகிறதோ, இந்த பொறாமைக்காரர்கள் அந்த நல்லடியார்களை பத்தி குத்தம் சொல்லும் பொழுது இவங்களுடைய சிறப்பு வெளிப்படுகிறது அப்படின்னு கவிஞர் ஒப்பிட்டு சொல்ல வர்றார். சரியா? பார்ப்போமா? இதோடைய அர்த்தத்தை பார்த்துருவோமா? வைதா அராதல்லாஹு, அல்லாஹ் நாடினால், நஷ்ர ஃபதீலத்தின், ஒரு சிறப்பை வெளிப்படுத்த பரப்ப நாடினால், துவியத் மறைக்கப்பட்ட சுருட்டப்பட்ட ஒரு சிறப்பை வெளிப்படுத்த, அதாவது நஷ்ரனா பரப்ப, அப்ப சுருட்டப்பட்ட இருக்கிறதே அத்தகைய ஒரு சிறப்பை பரப்ப அல்லாஹு தஆலா நாடினால், அதாஹலஹா லிசான ஹசூதின், அதாஹலஹா அந்த சிறப்பிற்காக, லிசான ஹசூதின், ஹசூதினா பொறாமைப்படுபவர்கள். அப்ப பொறாம பொறாமைக்காரர்களின் நாவை, லிசான்னா நாவு, இப்போ பொறாமைக்காரர்களின் நாவை காரணமாக ஆக்குகிறான். அந்த சிறப்பிற்கு பொறாமைக்காரர்களின் நாவை காரணமாக ஆக்குகிறான். ஆனா சொன்னல, அப்ப அந்த பொறாமைக்காரர்களின் நாவின் மூலமா இவங்களோட சிறப்பு வெளிப்படும். லவ்லா இஸ்திஆலு நாரி, நெருப்பின் ஆஹ் கொந்தளிப்பு, அதாவது இஸ்திஆல்னா அந்த ஜுவாலை. இப்ப நெருப்பின் ஜுவாலை இல்லை என்றால் சீமா ஜாவரத், அந்த நெருப்பு தொட்டதே அந்த ஒன்றிலே நெருப்பின் ஜுவாலை இல்லை என்றால் மாக்கான யுஅரஃபு தீபு அர்ஃபில் ஊதி, ஊதுக்கட்டையின் மனம், அர்ஃபுனா மனம், தீபுனா நல்ல, இப்ப நல்ல மனம், நறுமணம், தீபு அர்ஃபினா என்னது நறுமணம். அப்ப ஊதுக்கட்டையின் நறுமணம் அறியப்பட்டதாக ஆகியிருக்காது. அப்ப நெருப்பு தொட்ட ஒன்று ஜுவாலை, அது மட்டும் இல்லை என்றால், நெருப்பின் ஜுவாலை மட்டும் இல்லாட்டி ஊதுக்கட்டையின் நறுமணம் அறியப்படாது அப்படின்னு இந்த கருத்தை சொல்ல வராங்க. அப்ப அது பட்டாதான் அதோட நறுமணம் தெரியும். இவங்க பேசினாதான் அந்த நல்லவர்களுடைய சிறப்பு வெளியே தெரியும். சரியா? இப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், இவங்க சொன்னதை போல் என்ன செய்யலாம், அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், இவங்க சொன்ன மாதிரி நம்ம என்ன செய்யலாம், அதோடைய ஏராப ரெண்டாவது பகுதியுடைய ஏராப் கேட்டாங்களே, அதை இப்ப என்ன செய்யறோம் நம்ம சொல்லலாம். இப்ப பாருங்க, லவ்லா, லவ்லா என்பது ஹர்ஃபு இம்தினாஇன் லி வுஜூதின். அப்ப லவ்லா என்பது உஜூதின் காரணமாக தடையை தடையை காட்டும் ஹர்ஃப் ஆகும். அப்ப உஜூதின் காரணமாக தடை தடையை உண்டாக்கும், அதாவது தடுக்கும் ஹர்ஃப் ஆகும். இதுக்கு நம்ம முன்னாடியே பல தடவை அர்த்தம் அதோடைய விளக்கமும் சொல்லிட்டோம். உஜூதின் காரணமாக பகசியா நம்ம சொன்னோம்ல, ஒரு அதாவது ஒன்று உஜூதில் இருப்பதாக ஒன்றும் நடக்கவில்லை என்பதை காட்டும். இப்ப வேணா ஒரு சின்ன உதாரணம் வேணா சொல்றேன். சூரியன் இல்லை என்றால் பூமி இருண்டிருக்கும். அப்ப சூரியன் இருப்பதினால், அந்த உஜூத் இருப்பதின் காரணமாக பூமி இருண்டிருக்கும் என்ற அது தடையாகிறது. சூரியன் இருப்பதின் காரணமாக, அது உஜூதில் இருப்பதின் காரணமாக பூமி இருளாகும் என்ற தடை உண்டாகிறது. அதான் சொல்றாங்க இம்தினாஇன் லி உஜூதின், உஜூதின் காரணமாக தடையை காட்டக்கூடிய தடுக்கும் ஹர்ஃப் ஆகும். சரியா? வஹிய அதாத்து ஷர்த்தின் ஜாசிமத்தின், இன்னும் லவ்லா என்ற வார்த்தை ஆகிறது ஷர்த்துடைய வார்த்தையாகும். ஷர்த்துக்கு வரக்கூடியது. அப்ப இல்லை என்றால் அப்படின்னு நம்ம ஷர்த்தா தானே படிச்சோம். கைரு ஜாசிமத்தின் ஜஸ்மு செய்யாத ஷர்த்தாகும். இது ஜஸ்மு செய்யாது. அப்ப சில அதாத்துகள் ஷர்த்துடைய சில அதாத்துகள் ஜஸ்மு செய்யும். ஆனா இந்த லவ்லா என்ற இந்த ஷர்த்துடைய அதாத் இந்த ஒரு ஹர்ஃப் என்பது ஜஸ்மு செய்யாது. இஸ்திஆலுன்றது முபத்ததா மர்ஃபூ ரஃப செய்யப்பட்ட முபத்ததாவாகும். வஅலாமத்து ரஃப்இஹி, இன்னும் அதனுடைய ரஃபின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இஸ்திஆலுன்றது என்ன கொடுத்தோம்? லம்மு தானே கொடுத்தோம். அது முபத்ததானாலதான் என்ன செஞ்சோம்? அது ரஃபாவுடைய இடத்துல இருக்கு, அதுக்கு அடையாளமாக தான் இந்த லம்மத்து கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாக இருக்கிறது. இப்போ முலாஃபா இருக்குன்னா பின்னாடி முலாஃபிலிஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். அன்னாரி முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்ட முலாஃபிலிஹி ஆகும். அப்ப ஜர்ரு செய்யப்பட்டது. இப்ப ஜர்ருடைய அடையாளமா என்ன சொல்லிருக்கோம்? கஸ்ரு கொடுத்துருக்கோம். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃபிலிஹின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். வெளிப்படையான கஸ்ரா, இங்க கஸ்ரா தானே கொடுத்தோம். அடுத்து ஃபீமா பாருங்க. ஃபீன்றது ஹர்ஃபு ஜர்ரின், ஜர்ருடைய எழுத்தாக ஹர்ஃபாகும் எழுத்தாகும். மா, இந்த மா இருக்குல்ல, இந்த மா வந்து மௌசூலியத்துன், மௌசூலாகும். மப்னியத்துன் ஃபி மஹல்லி ஜர்ரின் பிஹர்ஃபில் ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தை கொண்டு ஜர்ருடைய எழுத்து. அப்ப ஜர்ரு ஜர்ருடைய எழுத்து ஃபீ இருக்குல்ல, இதுதான் ஜர்ருடைய எழுத்து. இப்ப ஜர்ருடைய எழுத்தை கொண்டு ஜர்ருடைய இடத்திலே இருக்கக்கூடிய மபுனியாகும். அப்ப ஜர்ருடைய இடத்துல இருக்குது எது? மான்றது. ஏன்னா ஜார் முன்னாடி போயிருக்குல்ல, அப்ப மான்றது மஜ்ரூர் தானே. இப்போ மஜ்ரூருடைய இடத்துல, அதான் ஜர்ருடைய இடத்துல இருக்குது, ஆனா மபுனியாக இருக்கிறது. மான்றது மபுனி, இந்த அலிஃபுன்றது என்னது? சுக்குன் தான் இருக்கும். அப்போ சுக்குனின் மீது மபுனி. இப்போ மௌசூல் எதுன்னு, இது மௌசூலுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடியது மான்றது. பின்னாடி சேலா வரும். ஜாவரத்து, அது பாருங்க. ஜாவர, ஜாவர என்பது ஃபேலுன் மாதின் மபுனியுன் அல் ஃபதஹி. அப்ப இத தனியா பிரிச்சுட்டாங்க. ஜாவரத்தை என்ன செஞ்சுட்டாங்க? ஜாவர தா, இந்த தா வந்து தனியா காட்டிட்டாங்க. இது தாவு தனீஸ்.
ஃபேலோட சேர்ந்து வந்திருக்குது. சரியா? அப்ப ஃபதஹின் மீது மபுனியாகும். ஜாவர ராக் என்ன கொடுத்தோம்? ஃபதஹ் தானே. ஃபதஹின் மீது மப்னியாகும் மாலியான ஃபேல். வத்தா இன்னும் தாவாகிறது. இந்த தா இருக்குல்ல, லித்த அனீசி பெண்பாலை குறிக்கக்கூடியதா இருக்கும். மபுனியத்து நான் சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். ஜாவரத்து சுக்குன் தானே கொடுத்தோம், எப்பவுமே சுக்குனின் மீது மபுனி தான். வல் ஃபாயிலு லமீருன் முஸ்ததீருன், ஃபாயில் ஆகிறது மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். இப்போ ஃபாயில் உள்ளுக்குள்ள இருக்க வெளியே வரல. தக்தீருஹு இன்னும் அந்த ஃபாயிலின் உள்ரங்கமாகிறது ஹிய, ஹிய என்பதா இருக்கும். அந்த லமீரின் உள்ரங்கம் என்னவா இருக்கும்? அது ஹியன்னு இருக்கும். அது ஹிய எதை குறிக்குது? நெருப்பு குறிக்குது. ஒரு ஜும்லத்துல் ஃபேலியத்துன்னு ஜும்லா ஃபேலியாவாகிறது. ஜாவரத், ஜாவரத் என்ற ஜும்லா ஃபேலியாவாகிறது. சிலத்துல் மௌசூலி, மௌசூலுடைய சிலா. மான்றது மௌசூலா, ஜாவரத் என்ற அந்த மௌசூலுடைய சீலா. லா மஹல்ல லஹா மினல் இஅராபி, இஅராபில் இருந்து அந்த சிலாவுக்கு எந்த இடமும் இல்லை. அப்ப மன்சூபு, மஜ்ரூரு, மஜ்சூமு, மர்ஃபூ எந்த ஒரு இடமும் சிலாக்கென்று கூறப்படவில்லை, அதுக்கு எந்த ஒரு இடமும் இல்லை. ஹபருல் முப்ததஇ என்னும் முப்ததாவுடைய ஹபர் ஆகிறது. வா இஷ்திஆலு. அப்ப அப்ப ஹபருல் முப்ததஇ இஷ்திஆலு என்ற அந்த முப்ததாவின் ஹபர் ஆகிறது. இது என்ன செய்யணும்னா அப்படியே படிக்கணும். இந்த இஷ்திஆலு என்ற முப்ததாவின் ஹபர் ஆகிறது. சரியா? இஷ்திஆலு என்ற அந்த முப்ததாவின் ஹபர் ஆகிறது மஹதூஃபுன் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கு. இப்ப லவ்லாக்கு அப்புறமா முபத்ததா வந்தா நம்ம என்ன செய்யணும்? ஹபர் பொதுவாக இருந்தால் அதை போக்கணும்னு படிச்சிருக்கோம்ல. இப்ப இஷ்தியால் முபத்ததா அந்த ஹபர் கொண்டே வரல, ஆனா கண்டிப்பா போக்கணும், அவசியமான முறையில் போக்கப்பட்டிருக்கிறது. தக்தீருஹு இன்னும் அந்த ஹபருடைய உள்ரங்கமாகிறது மௌஜூதுன். அப்ப என்ன வரணும்? லௌலா இஷ்திஆலுன் நாரி ஃபீமா ஜாவரத் மௌஜூதுன் அப்படின்னு மௌஜூதுன் வரணும். அதான் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, மா. இப்ப மா என்னது? இப்ப மா என்பது நாஃபியத்து, நஃபி செய்யக்கூடியதா இருக்கும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கறதுல. மப்னியத்து நல்ல சுக்கூனி, சுக்கூனின் மீது மப்னியாகும். ஏன் அலிஃபா இருந்தாவே சுக்கூன் தான். சரியா? அடுத்த கான ஃபேலுன் மாலின் நாக்கிசுன் மப்னியுன் அலல் ஃபத்ஹி, மாலியான ஃபேலாகும் கானன்றது நாக்கிசுன். அப்ப நம்ம நாக்கிசான ஃபேல் தெரியும். கான, சார், அஸ்பஹ, அம்சா, அல்ஹா, இதுவெல்லாம் நாக்கிசான ஃபேல். சரியா?
மப்னியுன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாகும். கான ஃபத்ஹ் தானே கொடுத்தோம், அப்ப ஃபத்ஹின் மீது மப்னியாகும். இஸ்முஹா, இந்த கானோடைய இஸ்மாகிறது மஹ்தூஃபுன் போக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அது ஒரு இஸ்ம், இஸ்முக்கான எதுவுமே என்ன செய்யப்படவில்லை, கூறப்படவில்லை. இப்போ யுரஃபு அடுத்து பாருங்க, போக்கப்பட்டிருக்கு. அடுத்து யுரஃபு பார்க்க போறோம். யுரஃபுன்றது ஃபஅலுன் முலாரிஉன் மப்னியுன் மஜ்ஹூலி, முலாரியான ஃபஅலாகும் மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. யுரஃபுன்றது மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டதாகும். யுரஃபு பாருங்க, ஃபஅலுன் முலாரிஉன் மப்னியுன் லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. யுரஃபுன்றது மஜ்ஹூல் தானே, மஜ்ஹூலுடைய வசன் தானே, இப்ப மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட முலாரியான ஃபஅலாகும். மர்ஃபூஉன் இன்னும் ரஃபா செய்யப்பட்டது. யுரு யுரஃபு அப்படின்னு என்ன செஞ்சோம், ரஃபாவுடைய அடையாளமா நம்ம கொடுத்தோம்ல, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டிருக்குது. ஏன் ரஃபா கொடுத்தோம்? ஏன்னா நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய எந்த ஆமினும் வரல. அப்படி எதுவும் வராட்டி இப்ப லம்மு லன்னு அதெல்லாம் வந்துருந்துச்சுன்னா இதோட ஏறா மாதிரி இருக்கும். எதுவுமே வராட்டி அதுக்கு எப்பவுமே ரஃபா தான். லித்த ஜர்ருதிஹி அந்த மஜ்ஹூலான ஃபேல் தவிர்ந்திருப்பதின் காரணமாக மின நாசிபி வல் ஜஸ் ஜாசிமி வல் ஜாசிமி நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய ஆமினில் இருந்து, இப்ப நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடியதிலிருந்து அந்த முலாரியான மஜ்ஹூலான ஃபேல் தவிர்ந்திருப்பதின் காரணமாக ரஃபா செய்யப்பட்டிருக்கிறது. அலாமத்து ரஃப்இஹி இன்னும் அதனுடைய ரஃபைன் அடையாளமாகிறது லம்மத்து பாஹிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத்து தான் இருக்கு, இப்ப வெளிப்படையான லம்மத்தாகும். அடுத்து தீபுன்னு படிச்சோம்ல, நாயிபு ஃபாயிலின் நான் ஃபாயில் நாயிப் ஃபாயில். அப்ப மஜ்ஹூல் வந்தால் மஃபூல் என்ன செய்யணும்? ஃபாயிலோடைய இடத்துல நிறுத்தி அது நாயிப் ஃபாயில்னு சொல்லுவாங்க. இப்ப தீபுன்றது நாயிப் ஃபாயில், மஃபூலை நான் ஃபாயிலுடைய இடத்துல நிறுத்திட்டோம், அதனால நாயிப் ஃபாயில். இது என்னது? நாயிப் ஃபாயில் மஜ்ஹூல். இந்த ஃபேல் மஜ்ஹூலுக்கு இது நாயிப் ஃபாயில். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நாயிப் ஃபாயிலுக்கு ஃபாயிலுடைய சட்டம் தான். ஃபாயிலுக்கு ரஃபா கொடுத்த மாதிரி நாயிப் ஃபாயிலுக்கு ரஃபா தான் கொடுக்கணும். வலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த நாயிப் ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து வெளிப்படையான லம்மத் ஆகும். லம்மத்து தானே கொடுத்துருக்கோம். மஹுவ முலாஃபுன் இன்னது ஆகிறது முலாஃப் ஆக இருக்கிறது. அப்போ பின்னாடி என்ன வருது? முலாஃப் இலைஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அர்ஃபி முலாஃபு இலைஹி மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்ட முலாஃப் இலைஹி ஆகும். இப்போ தீவு முலாஃபு அர்ஃபின்றது முலாஃப் இலைஹி, அதனால முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராபு?
மஜ்ரூர் தான், ஜர்ரு தான். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் முலாஃபிலிஹியோட ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். இப்போ இந்த கஸ்ரா கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதான் முலாஃபிலிஹியோடைய ஜர்ருடைய அடையாளம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த அர்ஃபின்றது முலாஃபாக இருக்கிறது. அப்ப இது முலாஃப்னா இதுக்கு பின்னாடி ஒரு முலாஃபிலிஹி வருதுன்னு அர்த்தம். அல் ஊதி முலாஃபுன் இலைஹி, அல்பா அர்ஃபுன்றது முலாஃபு, ஊதின்றது முலாஃபிலிஹி. மஜ்ரூரும் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. அப்ப முலாஃபிலிஹிக்கு என்ன அராபு? ஜர்ரு தான். வஅலாமத்து ஜர்ரிஹி அல் கஸ்ரத்து பாஹிரத்து, இன்னும் அந்த முலாஃபிலியோடைய ஜர்ரின் அடையாளமாகிறது வெளிப்படையான கஸ்ராவாகும். இந்த கஸ்ரா கொடுத்துருக்கோம் அதுதான். இப்போ ஜும்லத்து மா கான யுரஃபு என்ற அந்த மொத்த ஜும்லாவும், இந்த மா கான யுரஃபு தீபு அர்ஃபில் ஊதின்னு இருக்குல்ல, இந்த மொத்த ஜும்லாவாகிறது ஜவாபு ஷர்த்தி, ஷர்த்துடைய ஜவாபாகும். கைருல் ஜாசிமி, ஜஸ்மு இல்லாமல் ஷர்த்துடைய ஜவாபாகும். மேல ஜவாபு ஷர்த்து போச்சுல, லவ்லான்னு ஷர்த்து போச்சுல, அந்த ஷர்த்துக்கு மாக்கான யுரஃபு தீபு அர்ஃபில் ஊதின்றது ஜவாபாகும். அந்த ஷர்த்துடைய ஜவாபாகும் கைருல் ஜாசிமி. அப்ப ஜஸ்ம செய்யக்கூடிய அல்லாமல், அப்ப ஜஸ்முனா சில வார்த்தைகள் இப்ப மன்மா மதா மஹ்மா இதெல்லாம் ஆஹ் ஷர்த்துடைய அர்த்தத்துக்கு வந்துச்சுன்னா அது என்ன செய்யும்? ஷர்த்துடைய ஃபேலுக்கும் ஜஸ்மு செய்யும், ஜவாபுடைய ஃபேலுக்கும் ஜவாபுல வரக்கூடிய ஃபேலுக்கும் என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். இப்ப மத்தா தஜ்லிஸ் அஜ்லிஸ், தஜ்லிசு அஜ்லிசுன்னு படிக்கக்கூடாது. மத்தா தஜ்லிஸ் அஜ்லிஸ், அதுக்கும் ஜஸ்மு செய்யும் இதுக்கும் ஜஸ்மு செய்யும். ஆனா இந்த லவ்லா ஜஸ்மே செய்யாது. அதனாலதான் சொல்றாங்க ஜஸ்மு செய்யாத ஷர்த்தின் ஜவாபாகும். சரியா? அப்ப ஜவாபு ஷர்த்தி கைரி ஜாசிமி, ஜஸ்மு செய்யாத ஷர்த்துடைய ஜவாபாகும். லா மஹல்ல லஹா, அதற்கு என்ன இல்லை, இடமே இல்லை. மினல் ஏராபி, ஏராபிலிருந்து எந்த ஒரு இடமும் இந்த ஜும்லாவுக்கு இல்லை. லஹானா இந்த வாசகத்திற்கு இந்த ஜும்லாவுக்கு எந்த ஒரு இடமும் மஜ்சூமு மர்ஃபூ மன்சூபுன்னு எந்த ஒரு இடமும் இல்லை. சரியா? ஜும்லத்து யுரஃபு தீபு அர்ஃபி, அப்ப யூரஃபுலேருந்து இந்த யூரஃபுலேருந்து தீபு அர்ஃபில் ஊதி இருக்க இந்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி நஸ்பின் ஹபரிக்கான கானோடைய ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப கான அதோடைய யூரஃபு தீபு அர்ஃபில் ஊதின்றது அதோடைய ஹபர். அப்ப ஹபருக்கானவாக இருக்கிறது. அப்ப ஹபர் கானவுடைய ஹபராக நசபுடைய இடத்துல இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் என் பாடம் முடிந்து அடைந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.